Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஹேர் ஃபால், முடி உதிர்தல். ஹேர் ஃபால்க்கு மெயினாக காரணங்கள் பார்த்தோன்னா ஃபைவ் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து dandruff, ரெண்டாவது வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ், மூணாவது வந்து உடலில் வந்து அதிகமாக உஷ்ணம் ஏற்படும் போது ஹேர் ஃபால் இருக்கும், நாலாவது வந்து ஆயுர்வேதத்தில் சொல்லப்படக்கூடிய சப்த தாத்தூஸ், அந்த தாத்தூஸில் ஆறாவது தாத்துவான அஸ்தி தாத்து வந்து குறையும் போது ஹேர் ஃபால் இருக்கும். அஞ்சாவது பார்த்தோன்னா அது அதர் டிசீசஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரத்த சோகை, அதுக்கப்புறம் தைராய்டு, இது மாதிரி மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது ஹேர் ஃபால் வந்து ஒரு அறிகுறியாக வந்து நமக்கு தெரியப்படும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா dandruff. Dandruff வந்து எதனால் உருவாகுது அப்படின்னா ட்ரைனஸ். உடம்பு வந்து தினமும் எண்ணெய் தேய்க்காம இருக்கிறதுனால ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆகி அந்த ட்ரைனஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரப்பதம் குறைஞ்சு அங்கே வந்து ஒரு வறட்சியை உருவாக்குறதுனால dandruff வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ டேண்ட்ரஃபோட சேர்த்து இந்த ஈறு, பேனு இது மாதிரி த ஸ்கேல்ப் வந்து அழுக்க ஆகிறதுனால அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஆர்கனிசம்ஸ்ல இருந்தும் dandruff வந்து அதிகமாகுது. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு பார்த்தோன்னா டேண்ட்ரஃப்க்கு ஒரு லூப்ரிகேஷன், அதாவது ஒரு எண்ணெய் பசையை வந்து நம்ம கொடுக்கறது மூலியமா dandruff வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படி வறண்ட ஒரு நிலத்துல வந்து தண்ணி ஊத்துற மாதிரி வறட்சியாக இருக்கக்கூடிய ஸ்கேல்பில் வந்து நம்ம தினமும் எண்ணெய் வைக்கிறதுனால dandruff அதிகமாக வர்றதை வந்து நம்மளால தடுக்க முடியும். தினமும் வந்து இப்போ எண்ணெய் வைக்கிற பழக்கமே யாருக்குமே இல்லை. தினமுமே வந்து யாருமே எண்ணெய் வைக்காம தான் வந்து ஆஃபீஸ் போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்னு சின்ன பசங்கள்லேருந்து யாருமே வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிறது ஒரு பொருட்டாக வந்து மதிக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் வந்து டேண்ட்ரஃபோட இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. டேண்ட்ரஃப்க்கும் ஸ்கேல்ப் சொரியாசிஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தோன்னா, சொரியாசிஸ்ன்ற கூடிய ஸ்கின் டிசீசஸ் வந்து ஸ்கேல்பில் வந்து நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னா அது வந்து ஸ்கேல்ப் சொரியாசிஸ்னு சொல்லுவோம். இது ரெண்டுத்துக்கும் ஆன டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தோன்னா, ஸ்கேல்ப் சொரியாசிஸில் அங்கே இருக்கக்கூடிய பக்கம் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு பிளட்டு டாட் மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் அதுதான் வந்து ஸ்கேல்ப் சொரியாசிஸ். டேண்ட்ரஃப்னு நினச்சி அந்த ஸ்கேல்ப் சொரியாசிஸை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது உடம்பு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஸ்ட்ரெஸ்.
இப்போ வந்து ஐடி பீப்புள்லேருந்து எல்லா ஒர்க் ஜாப்ஸும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால நைட்டு ஒழுங்காக தூக்கம் இருக்க மாட்டேங்குது, பகலில் அதிகமாக தூங்குறது, இது மாதிரி வந்து ஒரு ஃபிசியாலஜிக்கலாகவே பண்ணக்கூடிய எந்த விஷயமும் பண்ணாததுனால ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகுது. ஸோ அப்போ வந்து உடம்புல எந்த குறைபாடும் இல்லை அப்படின்னாலும் மனசில் இருக்க குறைபாடுனால நம்மளுக்கு ரீசன்ஸே இல்லாமல் ஹேர்ஃபால் ஆகும். ஸோ அதுக்கான தீர்வாக பார்த்தோம் அப்படின்னா வந்து யோகா அண்ட் மெடிடேஷன். யோ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து யோகா பண்ணுறது, மெடிடேஷன் மூலியமாக வந்து நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய ஹேர்ஃபாலை நம்மளால் தவிர்க்க முடியும். மூணாவது வந்து உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாகிறது. உஷ்ணம் வந்து என்னென்ன பொருட்கள்னால அதிகமாகும் அப்படின்னா உணவுல வந்து அதிகமாக உப்பு, புளி, காரம் இதெல்லாம் அதிகமாக சேர்க்கும் போது உடல் வந்து ரொம்ப அதிகமாக உஷ்ணமாகும். அதை தவிர இப்போ கூடிய இருக்கக்கூடிய ரீசன்ஸில் பார்த்தோன்னா அதிகமாக ஃப்ரைட் ஃபுட் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ஸோ ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறது, இது மாதிரி ரீசன்ஸ்னால வந்து உடம்போட உஷ்ணம் வந்து அதிகமாகும். ஸோ உடம்போட உஷ்ணம் அதிகமாக ஆக முடி வந்து சீக்கிரமாக கொட்ட ஆரம்பிக்கும். முடி நரைக்கிறதுக்கும் அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம அணுகலாம் அப்படின்னு பார்த்தோன்னா உடல் உஷ்ணம் குறையறதுக்கு வாரத்தில் வந்து ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அதுக்கப்புறம் சாப்பாடில் வந்து உப்பு, புளி, காரத்தை வந்து தவிர்க்கிறது, புளிப்பான தயிர், புளிப்பான உளுந்து இதெல்லாமே வந்து தினமும் எடுத்துக்காம இருந்தால் உடலோட உஷ்ணம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனால வந்து இந்த உஷ்ணத்தினால வரக்கூடிய ஹேர்ஃபாலை நம்மளால கட்டுக்குள்ளே வச்சிருக்க முடியும். ஸோ நாலாவதாக பார்த்தோன்னா அதர் டிசீசஸ், அதாவது ரத்த சோகை, தைராய்டு, இது மாதிரி உடம்புல வந்து இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ், இது மாதிரி அதர் டிசீசஸ்னால முடி கொட்டுறது நம்மளுக்கு ஒரு அறிகுறியாக நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ ரத்த சோகையில் வந்து அதிகமான பெண்களுக்கு வந்து முடி உதிர்தல் வந்து வரும். இதுக்கான தீர்வா அந்த நோயை வந்து நம்ம சரி பண்ணும் போது தான் அந்த நோய்க்கான அறிகுறியும் சரியாகும். அந்த அனிமியானா அந்த அனிமியாக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, தைராய்டுனா தைராய்டுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இது மாதிரி மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ் இருக்கக்கூடியவங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கும் போது இந்த ஹேர்ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகும். அது தவிர அஞ்சாவது காரணமாக இருக்கக்கூடிய அஸ்தி தாத்து க்ஷயம் அப்படின்னு வந்து ஆயுர்வேதத்தில் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு நோய். அதில் வந்து என்ன ஆகும்னா அஸ்தின்ற தாத்துவோட வேஸ்ட் ப்ராடக்டாக தான் வந்து நமக்கு முடி கொட்டுறதோ நகத்தில் வந்து ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதோ வரும். ஸோ நகங்களில் வந்து அடிக்கடி சொத்தையாகிறது, நகம் வந்து வீக்கமாகிறது, அது கூடவே முடி உதிர்தலும் இருந்தது அப்படின்னா போனோட மெட்டபாலிசம் வந்து ரொம்ப குறையுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சாப்பாடில் வந்து பால், வெண்ணெய், நெய் இந்த பொருட்களெல்லாம் சேர்க்கறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாமே வந்து ஃபுட்டில் நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சுக்க முடியும். ஸோ இந்த அஞ்சு ரீசன்ஸ்னால தான் ஹேர்ஃபால் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான உங்களுக்கு என்ன ஹேர்ஃபால்க்கான ரீசன்ஸு அப்படின்றத வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு இதனால தான் முடி கொட்டுது ஓரளவுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து அதுக்கான நீங்கள் ட்ரீட்மெண்ட்டோ அதுக்கான ஃபுட் ஹேபிட்ஸோ எடுக்கும் போது இந்த ஹேர்ஃபாலை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.